மெதுவா மெதுவா போ, ஒன்றும் அவசரம் இல்லை.
மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 ஜோடி காளைகள், 6 ஜோடி காளைகள் வந்து மாட்டீங்களே.
மாடு
கமிட்டியில சீட்டு வாங்குறாங்க. கடுமையான போராட்டம். யாரும் பின்ன விட்டுறாதியா, அட்வான்ஸா யாரும் பின்ன விட்டுறாதியா. ஆப்பநாட்டின் தலைநகரம் ஆப்பனூர் கிராமத்தில் நடைபெற கொண்டு இந்த சின்னமாட்டு வண்டி வந்தவர்கள் மொத்தம் அங்கே வந்துட்டு கேமரா வண்டி வந்துட்டா தகவல் நீ டைட்டா பண்ண அப்படியே சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 6 ஜோடி காளைகள்.
ஃப்ரண்ட் பிரேக் ரொம்ப இதுவாக இருக்குன்னா லைட்டாக பிடிச்சாலே ரொம்ப கிச்சுன்னு அடிக்கும்.
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல்ய மத்துணை அசோக்குமார் துத்தி நத்தா முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராஜலிங்கம். இரண்டாவதாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக ராமலிங்கம் லாரி உரிமையாளர் பைனான்சியர். மூன்றாவதாக கடுமையான போராட்டம். ஆனா அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம், அருமையான ஓட்டம்
போச்சு. அது சின்ன பையன் அவங்க ஊருக்காரன் நக்கு நடுவில் போட்டு போயிட்டான். நேர் 6 ஜோடி தானா?
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்ன மாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் சாத்தக்குடி அசோக்குமார் அக்கல்யம்மன் சுத்தி நத்தம் முதலாவதாக.
நீ ஓட்டிருக்கலாம்ல எவ்வளோ மாடை?
இதெல்லாம் அடிச்சுக்கிறாங்க.
இரண்டாவதாக நல்லுத்தவர் நினைவாக நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம்.
ஆ ரொம்ப மயிர் போ சேர்த்து வச்சிருக்கேன்னா நீ தான்
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூணார் ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி சர்வீஸ் மூன்றாவதாக.
கொண்டு வந்தேன்.
நான்காவதாக சிலோன் காலனி சசிகுமார் மாத்தி வியாபாரி உக்கிரபாண்டிய தேவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டியம்பலம் இணைந்து நான்காவதாக.
வாங்கிட்டு வந்தது. ஆ ஆ
எல்லாத்தையுமே தனியாக
ஐந்தாவதாக
வாங்கிட்டு வந்ததா? ஆ
வேதாள முனீஸ்வரர் பூவை சாத்தங்குடி கருப்பணசாமி துணை ருத்ரன் ஏ சாடுவனத்தார்.
எதில் வச்சு கூட்டின?
கடுமையான போராட்டம் ஆப்பனூர் ராஜலிங்கமா. நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி அகல்யம்மன் துணை அசோக்குமார் துத்தி நத்தம் முதலாவதாக.
சின்ன மாடா? சின்ன மாடு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது மூணார் ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் மூன்றாவதாக. நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். சசிகுமார் புதுக்குளமா,
போச்சு போச்சு போச்சு, தேவையே தப்பிச்சிட்டான்.
சசிகுமார் புதுக்குளமா.
வேதாள முனீஸ்வரர் பூவேந்திநாதன் சாத்தக்குடியா? சசிகுமார் புதுக்குளமா வேதாள முனீஸ்வரர் சாத்தக்குடியா? கடுமையான போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னவாட்டு வட்ட பந்தயத்திலே மொத்தம் 6 ஜோடி காளைகள்.
கொஞ்சம் அடுத்து
6 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்திலே தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டா நல்லவா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல் எம்மன் அசோக்குமார் சுத்தி நத்தம் வேதாள முனீஸ்வரர் சாத்தங்குடி இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்க பைனான்சியர் அத்தல் லாரி உரிமையாளர். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் துணை பூவேந்திநாதன் சாத்தங்குடி கருப்பா சாமிதுரை சுந்தரன் பாடுவதால்.
கொஞ்சம் போய்க்கிட்ட லட்சுமணா, கொஞ்சம் போய்க்க
ஐந்தாவதாக வந்து கொண்டிருப்பது சிலோன் காலனி சசிகுமார் மாட்டு வியாபாரி சுந்தரவண்டிய சவர் ஆப்புடல் சாமியார் வட்டி செல்லப்பாண்டிய சிவகங்கை மாவட்டம்.
போய்க்க போய்க்க.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்தில் 6 ஜோடி காளைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் 5 ஜோடி காளைகள் தனியாக.
ஆ
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம்
வேமைய ஓட்டல நீ.
மாடு வர மாட்டேங்கிறான் எவனுமே.
மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திட்டார் நல்லுத்தேவர் நல்லம்மா நினைவாக நல்லுத்தேவர் கே வேப்பங்குளம்.
மாடு நக்க மாட்டேன். போ, கொஞ்சம் தள்ளி போய்க்க. இப்போ வேற இப்போ ஓட்டுறது ஐடியால இருக்கு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது அக்கல் அமர்த்தனை அசோக்குமார் சுத்தி நத்த வேதாள
மூலம் விட
ஆ மாடு
முனீஸ்வரர் சாத்தங்குடி. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்க பைனான்சியர்.
ஐம்பது மாசம் மாடா
ஆ
கருப்பு மாடு இருக்காங்களா?
வண்டி போலேப்பா கலக்கி டிரைவர் நிவாடி போட்டேன்
மாடு இப்போ ஓடும் சூர்யா வந்து
ஆ ஆ
பிள்ளைல ரைட்டு. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக
ஆ
இந்த வெளியே போற மாதிரி போயிட்டு இருந்துச்சுல,
நல்ல வேப்பங்குளம்.
ஆமாம்.
அது
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது
ஆ ஆ லெஃப்டில் லெஃப்ட்டு. எதுக்கு நேராக போகிற? 6 ஜோடி தானே ரைட்
அக்கல்யம்மத்துடைய அசோக்குமார் சுத்தி நத்த வேதாள முனீஸ்வரர் துணை சாத்தக்குடி. ஏ கல்லு இருக்கு, கல்லு இருக்கு, ஏ கல்லு இருக்கு, கல்லு இருக்கு, பாத்து பாத்து ஓடி ராட்டீங்க.
போச்சு. மிஸ் ஆயிடுச்சு. அந்த ராஜலிங்கம் ஓட்டி விட்டாப்புல, வண்டியை உடச்சிட்டாப்புல ராஜலிங்கம்.
ரைட்டு.
பரிசு 4 ஜோடி ஆயிடுச்சு. 4க்கு பரிசு.
அதே நடுவில் கொண்டு இருக்கின்ற செல்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் 6 ஜோடி காளைகள் பதிவு பந்தயத்தில் தற்சமயம் 4 ஜோடி காளைகள் தனியா.
போட்டியா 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 போட்டியா.
முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட்டா நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் வேப்பங்குளம். இரண்டாவதாக 4 ஜோடி காலை 4 ஜோடிக்கு பரிசு, 4 ஜோடி காலை 4 ஜோடிக்கு பரிசு.
போய்க்க போய்க்க கொஞ்சம் போய்
ஏதோ 1 2 கருப்பட்டு அதுக்கு போட்டிட்டேன். தற்சமயம் முதலாவதாக நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக ராமலிங்க பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர் இரண்டாவதாக. கண்ணா தவா அவசரப்படாத, நீட்டா ஓட்டிக்க மாட தவா தவா உள்ளூர் சவாரி பண்ணு.
போட்டு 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 போட்டு.
Ready ready ready. முதலாவதாக நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இடத்திலே பிடிப்பதற்கு ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா, ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா, ஜக்கம்மாள்புரம் செல்வமா ஆப்பனூர் தவமா. துணை சார்பி சோலையா கந்தனா, சோலையா கந்தனா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக.
நல்லம்மாள் நினைவாக நல்ல கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் அம்மா லாரி உரிமையாளர் அரியகட்டாக இரண்டாவதாக. மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரருடைய பூமிநாதன் சாத்தக்குடி கருப்பணசாமி துணை ருத்ரன் ஏ பாடுவதல் மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் மாட்டு வியாபாரி சிலோன் பழனி உக்கிரபாண்டிய ராப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் வெட்டி செல்லப்பாண்டியப்படம். 4 ஜோடி காளைகள் தனியா, 4 ஜோடி காளைகள் தனியா. முதல் 4 பைக்குகளுக்கு 4 ஜோடி காளையார். சக்கமால்புரம் செல்வமா
சித்தப்பா போட்டா இருப்பான். கொஞ்சம் முன்னாடி போய்க்கோ. எது உங்க சித்தப்பா? ரைட் சைடு ஓரமாக போ, ரைட் சைடு ஓரமாக போ, ஓரத்தில் போ.
இலவசம் எவ்வளவு கொடுக்குற?
இதுக்கு பின்னாடி போயா?
ராமலிங்கம் பைனான்சியர் அம்மா லாரி உரிமையாளர் வருகிற சாரதி ராப்பனூர் காலையில்.
அப்படியே
கருப்பணசாமி துணை ருத்ரன் பாடுவதால் ஓட்டி வருகின்ற சாரதி
போய்க்கோ. இன்னொரு மாடம் போ, அவுட் மாடம் தான் வருவியா?
பாடுவதால் நான் வந்து கொண்டிருப்பது மாவட்டம்
போட்டு முன்னாடி போடா, முன்னாடி போனா ரெண்டு காது.
உத்தரவாண்டியத்தேவர் ராப்பனூர் சசிகுமார் சிலோன் காலனி மாந்தி வியாபாரி. 4 ஜோடி காலையில் 4 பைக்குகளுக்கு கடுமையான போராட்டம்.
இன்னும் கொஞ்சம் முன்னாடி வைக்கோ, இன்னும் கொஞ்சம் முன்னாடி வைக்கோ.
என்ன போனேன் முன்னாடி போனேன்.
ஆ, அப்படியே போய்க்கோ.
இல்ல இல்ல போட்டு போட்டு பைய விடு பைய விடு. நான் கூட்டிட்டு ரைட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமா தங்கமணி அப்படியே போட்டான். தங்கமணி பையன் சும்மா பையன் போ. சின்னமா நம்ம இதுல ஆறுகுடியா தரக்குடியா திருப்படி ரோடு திருப்படி ரோடு பார்த்துக்கிறேன். கொஞ்சம் பழைய வைப்போம். சார் அந்த முன்னாடி போய் டிராக்டர் மட்டும் கொஞ்சம் போக சொல்லிருக்கார். ஓர கடுத்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சின்னமாட்டு வண்டி பந்தயத்திலே மொத்தம் 6 ஜோடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்தினார். நல்லமா நிலைவாக நல்லுத்தவருக்கு வேப்பங்குளம் முதலாவதாக, இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பயாண்டியார், மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ருத்ரன் ஏ பார்வனங்கள் வேதாள முனீஸ்வரர் பூமி சாத்தங்குடி, நான்காவதாக உக்ரவாண்டியத்தவர் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். 4 பஸ்ஸுக்கு 4 ஜோடி காளைகள்.
கொஞ்சம் போய்க்கல, சும்மா ஓட்டுறாங்க.
சக்கமலபுரம் செல்வமா, ஆப்பனூர் தவமா, சசிகுமார் புதுக்களம் தர்மாவா, பாடுவனந்தல் மகாதேவனா.
போட்டோம், சும்மா ஓட்டோம்.
போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு தங்கப்படி போட தங்கப்படி கொஞ்சம் போய்க்க கொஞ்சம் போய்க்க போய்க்க அப்படி போயா செல்லப்பட செல்லப்பட டேய். தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் இருக்கையில ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினா நல்ல மாநிலமாக நல்லுத்தவருக்கு வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி தக்கமால்புரம் செல்வம் துணை சாரதி சோலை. இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஓ ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அரைந்து கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி காளியில் கொட்டகை தவம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது வேதாள முனீஸ்வரர் பூபதிநாதன் சாத்தங்குடி ருத்ரன் ஏ பாடுவனங்கள் மூன்றாவதாக.
ஆ, இன்னும் போகணும்.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சசிகுமார் புதுக்குளம் உக்ரவாண்டியத்தவர் ஆப்பனூர்.
பூஞ்செட்டில் வந்துச்சா?
நாலு பேருக்கு 4 ஜோடி காளைகள் தனியா, 4 ஜோடி காளைகள் 4 பேருக்கு தனியா.
பூஞ்செட்டுக்கு எத்தனை?
தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல மாநிலமாக நல்லத்தவருக்கு வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமாலபுரம் செல்வம்.
பூஞ்செட்டுக்கு எத்தனை மொத்தம்? பூஞ்செட்டுக்குமா?
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கூட ராமலிங்கம் மாப்புனூர் அறிவுகொண்டதை அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் இரண்டாவதாக. மூன்றாவதாக ருத்ரன் ஏ பாடுவனந்தல், நான்காவதாக சசிகுமார் புதுக்குளம் உக்ரபாண்டியத்தவர் ஆப்பனூர். கடுமையான போராட்டம். போட்டு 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 மைக்கடி போட்டு மைக்கடி போட்டு மைக்கடி போட்டா. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் நல்ல நிலைவாக நல்லத்தவர் கே வேப்பங்குளம் முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் பைனான்சியர் ஆப்பனூர் அடையப்பட்டாரை. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ருத்ரன் ஏ பாடுவனந்தல் பூவந்திநாதன் சாத்தங்குடி. நான்காவதாக சுலோ பாட்டு வியாபாரி உக்ரவாண்டியத்தவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம். கடுமையான போராட்டம். சரி சரி சொல்லிட்டா அப்படி சொல்லிட்டா. முதலாவதாக சக்கமால்புரம் செல்வமா, பாடுவனந்தல் மகா தேவனா, ஆப்பனூர் காளிகள் தவமா, புதுக்குளம் தர்மாவா. 4 பேர் காலைக்கு 4 பேர் கடுமையான போராட்டம்.
போய்க்க போய்க்கோ. இப்படி போனேன்னா ஒரு மாடை தான் எடுக்க முடியும். இப்படி போனா சைடு ஃபுல்லாக எடுக்க முடியாது.
யார் சக்கப்புறம் தருமம்
அதுதான் தள்ளி போச்சு.
அடே தகுமணினே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம்
இடிச்சு தள்ளி விட்டுரு, சும்மா பார்த்துக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க. காற்று வளத்துக்காரனே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இடிச்சு தள்ளி விடு. ஆ மாடு. ஆ எது?
கடுமையான போராட்டம். முதல் பரிசினை பெறுவதற்கு அண்ணே கொடியில வச்சிருக்கீங்க தவ மகாதேவன் கர்ணாவே கொடியில வச்சிருக்கீங்க. யார் யாரும் பாத்துருவாங்க.
ஏங்க?
போவேன் இந்த பண்ணிட்டு தெரிஞ்சதுதான் போல. கொடி போட்டு போட்டு இந்த ஓரத்தில் வச்சு போயா.
இரண்டாவதாக வருகின்ற சாரதி ஆப்பூர் காளி கோயில் கொண்டாமை தவாம். மூன்றாவதாக வந்து கொண்டிருக்கிறார். மகாதேவனா செல்வமா தவமா, மகாதேவா மகாதேவனா செல்வமா தவமா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக சாத்தங்குடி பாடுவனத்தில் இணைந்து முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவா.
போட்டு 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 ஓட்டு பா. உள்ள விடு பிரியா, உள்ள விடு பிரியா, உள்ள விடு பிரியா.
மூன்றாவது இடத்திலே
ஏய் போயா முன்னாடி போயிரு, சேட்டை ஒன்று பார்த்து போயிரு, சரக்குன்னு இழுத்துரு.
சுந்தரனே பாடுவனந்தல் முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மகாதேவன் துணை சாரதி மாரிச்செல்வா. பாடுவனந்தல் மாசானம் சரி சரி பேரு கொண்டார். பாடுவனந்தல் மாசானம் துணை சாரதி மாரிச்செல்வம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் காலையில் கொண்டே தவா.
போய் முன்னாடி போய்.
தாண்டா.
இரண்டாவதாக மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நல்லம்மாள் நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்புரம் செல்வம் கூர்சம்பட்டி சோலை.
இந்த ஓரத்துல வை. ஏய் அந்த ஓரத்துல வையா. இங்க விட்டு
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உக்கிரவட்டேஸ்வரர் ராமபுரம் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாத்தி எம்பலம் சிலோன் பாட்டி வியாபாரி.
சரி.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக
ஆமா இதை விடு.
வந்து கொண்டிருப்பது ருத்ராண்டே பாடுவனத்தில் பூவேந்திரநாதன் சாத்தங்குடி
விட்டுரு.
10,000.
முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானம் துணை சாரதி மாரி செல்வம்.
இந்த இதுண்ட வழியை முடிச்சுட்டு கொஞ்சம் இடத்த மாற்றி முடிச்சு.
இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமலிங்கம் அப்பல்லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனர் அறிவு கொண்டாக இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனர் காளிகோர் கொண்டாக சபம்.
அது ரெண்டு இந்த வயசுல இறங்கி ஓடுறாரப்பா.
மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டம்
நான் எங்க நிக்கிறேன் அதே மாதிரி நீ நிக்கிற.
நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளமா, மறவர் கரிசல்குளம் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா, மறவர் கரிசல்குளம் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா, ஆப்பனூர் காளியூர் கொட்டகை தவமா.
போச்சு. உங்கால் மாடு சேட்டை வந்துயா? வளர்த்து மாடு வெளியே போதியா?
மொத மாடு தற்சமயம் முதல் மாடு
இரு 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 பார்த்துட்டு இரியா. ரெண்டு என்ன
பூவேந்திநாதன் சாத்தங்குடி முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாடுவரத்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வம் முதலாவதாக.
போட்டோம் போட்டு போட்டோம். ஏய் சேட்டை ஒன்று முன்னாடி வை. இந்த பிரிக்கிறாங்க.
ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் பாடுவது கொட்டகாய் தவம் துணை சாரதி கொட்டாகை கண்ணார்.
போட்டோம்
மூன்றாவது நான்காவது இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் காசல் தர்மாவா, சக்கமால்புரம் செல்வமா.
போட்டு போட்டோம். மாடு சேட்டை ஒழுங்கா ஓட்டிடலாம்.
அதே மாதிரி
போட்டோம். முன்னாடி இறங்கியா போட்டோம்.
கால கால ஆடிட்டாருங்க அப்படியே. மாசான கால கால ஆடிட்டாரு.
மறவர் கரிசல்குளம் தர்மா.
மாடு இல்லையா? மாடு இல்ல, அப்படியே அணைச்சு கொண்டு போயிருங்க.
இல்ல போட்டு
இந்த தான் தலையை கட்டியா?
வெளில போவோம். இதை எடுத்துட்டு அதுக்கு போவோம்.
நம்ம எங்க வேணாலும் வரேன்.
அஞ்சு போற மட்டும் ஆள் முன்னாலே போறேன். அப்படியே முன்னாடி மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
போ, மொத மாட்டை காட்டிட்டு வந்துடுறேன்.
மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா.
காட்டிட்டு வந்துருவோம்யா, போயா. காட்டிட்டோம்னா இது மூணு என்னன்னு பார்த்து.
போட்டு போட்டு தங்க மாட்டேன், போட்டு தங்க மாட்டேனே. மொத மாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா. ருத்ரன் ஏ பாடு உணர்ந்தால் வேதாள முடிசோடு துணை பூவேந்திநாதன் சாத்தக்குடி முதலாவதாக தனியா.
மாசானம்.
மாறி செல்வா. நாங்க பார்த்துக்கிட்டு இருப்பது இரண்டாவது மாடு மோ ராமலிங்கம் பைனான்சியர் அம்மன் லாரி உரிமையாளர். ஓட்டி வருகின்ற சாரதி இளம் சாரதி ஆப்பனூர் காலை கோயில் கொட்டாகை தவம் துணை சாரதி தெற்கு கொட்டாகை கண்ணான். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்தினார்.
இன்னும் கொஞ்ச நேரம் அப்படியே போ, மூணு ஒன்று சேர்ந்துடும்.
நல்லம்மா நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் போட்டி
இதுலேயே போ, மூணு ஒன்றா சேர்ந்துடும். கொஞ்சம் தூரம் போ.
விட்டுறவா?
வருகின்றார் சாரதி கிருஷ்ணமாபுரம் செல்வா.
ஆஹா, போயா, இதுலேயே போ, மூணு ஒன்று சேர்த்து அதுக்கப்புறம் பின்னாடி போ.
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது உத்தரவாண்டிய ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலா.
இப்போ அது தனித்தனியாக அது மூணு ஒன்று சேர்ந்து அது போயிடும்.
அண்ணா கண்ணா கண்ணா அட்வான்ஸா சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலா சிலோன் காலனி மாத்தி வியாபாரி.
போய்க்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்க, இன்னும் கொஞ்சம் முன்னாடி போய்க்க.
ஏய் நம்மளு ஆடு சவாரி போட்டது.
வெளியே வைக்க போட்டு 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 போட்டோம்.
தாயிலு மேலே தாயிலு
ஒரு மட்டும் சொல்ல முடியும். மொத மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்ன ஓர மாடுதான் மொத மாடு. ருத்ரன் ஏன் பாடு உணர்ந்தால்
விட்டுருதா, விட்டுரு
விட்டுறவா?
அண்ணே 3 நாள் எதுவும் மறுத்துறாதியா. ருத்ரன் ஏன் பாடு உணர்ந்தால் வேதாள முடிச்ச
விட்டுரு, நிப்பாட்டு அப்படியே.
அது மேலே
பூவேந்திநாதன் சாத்தக்குடி முதலாவதாக.
இல்லை இல்லை, நிப்பாட்டு.
மைக் வண்டிக்கு முன்ன ஓர மாடு தான் மொத மாடு தனியா.
முதல் மாடு தனியா.
நாங்க பார்த்துக்கிட்டு இருப்பது இரண்டாவதாக ஓ ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர்
அந்த ஓரத்தில் வச்சுக்கோ.
என்ன பண்ணுறா?
ஆமாம், இங்கே தான் வண்டி வருது.
பைனான்சியர் ஆப்பனூர் அருள் கொட்டகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி தெற்கு கொட்டகை.
உங்களால் ரெண்டாவது மூணாவது.
ஆப்பனூர் காளிகோல் கொட்டகை தவம் தெற்கு கொட்டகை கண்ணான்.
அதையும் வளர்த்தலாம், தப்பு இல்லை.
ம்.
மூணாவது நாலாவது இடத்தினை பிடிப்பதற்கு நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது நாலாவது மாடு.
இங்கிட்டு விட்டுலாம், என்னென்ன பருவம்
போகுது வண்டி.
மூன்றாவதாக சிலோன் காலனி மாட்டி வியாபாரி
வண்டி போனதும் அந்த சைடு வச்சு
உக்கரவாண்டியத்தவர் ஆப்பனூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம்.
மூவ் பண்ணிக்கோ.
மூன்றாவதாக நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நிலவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம்.
இந்த
முதமாடு தனியா.
ஸ்லோவாக போய்க்கோ.
ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு பெருமையை சேர்த்திட ருத்ரன் என் பாடுவனந்தால் பூவேந்திநாதன் சாத்தங்குடி முதலாவதாக தனியா. மைகண்டிக்கு முன்ன போற மாடுதான் முதல் மாடு. ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவனந்தல் மாசானம் துணை சாரதி மாறி செல்வோம். நாங்க பார்த்துக்கிட்டு இருப்பது இரண்டாவதாக ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர் ஆப்பனூர் அருவி கொட்டாகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி காலையில் கொட்டாகை தவம் தெற்கு கொட்டாகை கண்ணான்.
கொஞ்சம் முன்னாடி கொஞ்சம் முன்னாடி வைக்க, ரொம்ப ஒட்டாத.
நாங்க பார்த்த வரைக்கும் நான் மூன்றாவது மாடு உக்கரவாண்டிய ராப்பூர் சிவகங்கை மாவட்டம் சாமியார் பட்டி செல்லப்பாண்டி எம்பலம் சிலோன் காலனி மாற்றி வியாபாரி ஓட்டி வருகின்ற சாரதி மருவர் கரிசல்குளம் தருமார். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நினைவாக நல்லத்தவருக்கு வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால் உரம் செல்வம் விருத்தப்பட்டி சோலை. கடுமையான போராட்டம். பைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முத மாடு. பைக் வண்டிக்கு முன்ன போற மாதிரி தான் முத மாடு.
பின்னாடி போவோம். ஆ விடு.
ராமநாதபுரம் மாவட்டம் சேதுபதி மன்னனின் கோட்டைக்கு பெருமையை சேர்த்திட்டார். ருத்ரஞ்சன் பால்வனத்தால் வேதாள முனீஸ்வரர் துணை சாத்தங்குடி பூவேந்திநாதன். முதல் மாடு தனியா மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா போயிட்டு இருக்கிறேன்.
ஏய் ஸ்டார்ட் பண்ணியா?
நாங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
எதுக்கு ஆஃப் பண்ண?
இரண்டாவதாக
செல்ஃப் பிடிச்சிட்டு
உன்னைய மண்டையை உடைக்கிறேன் போட்டோம்.
ராமலிங்கம் அம்மன்
வண்டிலாம் பண்ணிட்டீங்க.
அந்த அவன் மாடு லூசு பின்னாடி யாருக்கு
பால்வனத்தால்
ஆ
அது வந்து அது ஓட்டம் மொத மாட்டு
பூவேந்திநாதன் சாமியப்பூர் இணைந்து முதலாவது முதல் மாடு தனியா. அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பால்வனத்தை
ஆ ஆ
ரொம்ப
பார்க்கலாம்.
மாற்றம் போடக்கூடாது.
மலையில கையை
நீ பார்த்த ரெண்டாவதையும் வச்சுட்டு வந்து அங்கே போகும்போது ஓட்டும் போது ரெண்டாவது ரவுண்டுக்கு இப்போ சைக்கிளே வச்சுட்டு வந்து காட்டிலாம் வரும். இன்னும் வளைவு ஒரு ரெண்டு மாடு வரைக்கும் பார்த்தா இழுத்து வருது.
இதை நான் சொன்னேன், ஓட்டினாங்கன்னே அடிச்சு பின்னாடி வந்துருக்கேன்.
ஆ
ஆ
ரொம்ப
வருகின்ற சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி
வரட்டு மாடு மாடு ஒருத்தர்
போட்டு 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 மாடு வேறுசாகுது, உள்ளூர் மாடு வேறுசாகுது. போட்டு
அது மூஞ்சிட்டு
நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக
ஆ மூஞ்சிட்டுலாம் 6 7 தானே உங்களுக்கு சீட்டாகி போயிடும்.
அவ்வளோதான் அவ்வளோதான்.
உத்தரவாதியத்தவர் ஆப்பனூர்
ரெண்டாம் மாடை காட்டிட்டு வருமா? ஆ போ. அதை காட்டிட்டு ரெண்டில் என்ன பிரிக்கிறதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை. இதை பிரித்தா அது போகுது, அதை பிரிச்சா
போவா.
போ. ரெண்டாம் மாடை காட்டு.
மண்ணின் மைந்தர்கள்
இந்த இதில் போய் ஓட்டாமல் விட்டுருப்பீங்க.
ஏ
இப்போ 10,000
குச்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர்
மாடு சேவை வந்து மாடு
10,000 வாங்கி.
ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர்
சரி போ, இன்னைக்கு அதையும் செவலம் பண்ணி முடிச்சுட்டேன் போய்
தெரியுமா?
பைனான்சியர் ஆப்பனூர் அருள் கொட்டகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர்
இல்லை வாங்கினாங்க இல்லையா? இல்லையா?
ஆ
உடல்சாரி காலையில் கொட்டகை தவம் கொக்கு கொட்டகை கண்ணா.
இருக்கிறேன்னு சொல்லு, அது கேளு. இருக்கிற பதில் கேளு.
அப்போ எதையே பார்க்குறோம்
மூன்றாவது வந்து கொண்டிருப்பது
ஸ்ட்ரைட்டா போதியா? அதை பிடிச்சி
செவலம் பண்ண
சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர்.
அந்த மாதிரி அதை போக மாட்டேக்கா. கருப்பு கலர் தான் மயில் ஓட்டாப்பா போக மாட்டேக்கா.
ஆ
முட்டை வச்சா சாப்பிடு, என்ஜாய் பண்ணு. சிவகங்கை மாவட்டம் சாமியார்பட்டி செல்லப்பாண்டி அம்பலம் உக்கரவாண்டிய தேவர் ஆப்பனூர். சிலோன் காலனி மாட்டியவாரி மூன்றாவதாக. நான்காவதாக வந்து கொண்டிருப்பது நல்ல நினைவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சக்கமால்
மொதல் மாடு காமிப்பாங்களா?
மொதல் மாடு கூட்டிட்டு போயிடுச்சு.
செல்வம் விருதப்பட்டி சோலை.
எதையும் போய்க்க.
மகாமாடு மைக் வண்டிக்கு முன்னாடி தனியா என் பாடுவந்தல் பூவரசிநாதன் சாத்தம்புரி.
எங்கிட்ட அந்த ஓரத்தில்
அதனை ஓட்டி வருகின்ற சாரதி பாடுவந்தல் மாசானா, துணை சாரதி மாரிச்செல்வம். நாங்க பார்த்துக்கிட்டு இரண்டாவது குச்சி என்ற முனிசாமி டிராக்டர்
ரோட்டில் வச்சுப்போ, ரோட்டில் வச்சு,
மொத்த மாடு இழுத்துக்கிட்டே போதப்பா.
உரிமையாளர் ஆப்பனூர் ராமலிங்கம் அம்மன் லாரி உரிமையாளர் பைனான்சியர்
ரோட்டில் வச்சுப்போ. அப்படி சேர்த்து விட்டு மாடு இது நேரம் வையா, வண்டிய நேரம் வையா.
ஆப்பனூர் அருள் கொட்டகை ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் கொட்டகை தவம் கொட்டு கொட்டகை கண்ணா.
ஆ ம்
சேத்து மாடு எந்த மாடு தெரியுமா?
நாங்க வேப்பவருக்கு மூன்றாவதாக
கம்மன்ல பந்தயத்துல பூஞ்சிட்டுல சாயந்தரம் முட்டிட்டு வரும் பாரு.
எங்கே ஆ
சாமியார் வட்டி செல்லப்பாண்டி அம்மா சிவகங்கை மாவட்டம்
அம்மா பந்தயத்துல பூஞ்சிட்டுல முட்டிட்டு வரும் பாரு.
யாரு
செல்வன் பந்தயம்
மாட்டியவர்
எங்கே கிடக்கு மாடு?
இல்லை உங்க அக்கா தெரியுங்களா? சிவன்
ஆ
எங்கே போவா?
எதை மயில் ஓட்டு நம்ம போட்டோம். அடிச்சிருச்சா? போட்டு போட்டோம் போட்டோம் போட்டு லட்சுமா போ, தள்ளி போயிரு, போயிரு, தள்ளி போயிரு. போட்டோம், தள்ளி போய்க்க. போ லட்சுமணா, கொஞ்சம் தள்ளி போய்.
ரெண்டாம் மாடு மேலே போகுது.
ஆ
ரெண்டாம் ரெண்டாம் நடந்துருச்சா மாடுன்னு?
போட்டு போட்டு இந்தா வந்துருச்சு. போட்டு
ஊரே ஓடுது.
ஆ
ஏய்
ஏய் இரியா இரியா நான் அங்கிட்டால
உரிமையாளரா
ஒருத்தன் முன்னாடி போயிரு, அந்த மாடு முன்னாடி போயிரு.
போட்டு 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 போட்டு. ஏய் உள்ளூர் மாடு காத்து நின்னுக்க கட்டா வச்சா
பின்னாடி மாடு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது முதல் இடத்துல எப்படி டேய் நில்லுடா ஏன்டா காத்து டேய் இல்ல வருஷம் பூரா வெளியே ஓடுறவன் கேடா டேய் நில்லுடா ஓட போடுடா படா. ஏய் மகேஷ் குண்டாலி ஆட்டுக்கு போற நில்லு காத்து நீ ஆட்டுக்கு போட முடியாது நின்றா உள்ளூர் மாடுனா ஊரே ஒழுங்குதா புறா போடுங்கடா போற. முத மாடு தனியா முதல் பரிசை தட்டி சென்றது சூத்திரன் ஏ பாவங்கள் மூவேந்திரா சாத்தங்குடி.
இடம் கிடைக்க மாட்டேங்குது.
இரண்டாவதாக மண்ணின் மைந்தர் குச்சி என்ற முனிசாமி டிராக்டர் உரிமையாளர் ராமலிங்கம் பைனான்சியர் ஆப்பனூர் அரை கொண்டது இரண்டாவதாக.
அப்படி எடுத்து காமி
ஓட்டி வந்த சாரதி ஆப்பனூர் இளம் சாரதி காலையில் கொண்டது தவம் தெற்கு கொண்டது கண்ணன்.
போயிடங்கிட்டு
மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது நல்லம்மா நிலவாக நல்லுத்தவர் கே வேப்பங்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி சங்கத்தாதி செல்வம் துணை சாரதி விருதப்பட்டி சோலை.
எங்கிட்ட ஓரமா போயா.
என்னவா?
நான்காவது பரிசை தட்டி சென்ற காலைகள்
சரி,
நான்காவது பரிசை தட்டி சென்ற காலை நாலாவது.
அரை மணி நேரம்.